நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சென்னை அம்பத்தூரை அடுத்த சூரப்பட்டு எம்ஜிஆர் சிலை அருகில் காமராஜர் தி கிங் மேக்கர் சார்பாக காமராஜர் அவர்களின் பிறந்த நாளில் கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதன் சிறப்பு அழைப்பாளராக பெருந்தலைவர் மக்கள் கட்சி என் ஆர் தனபாலன் அவர்களும் கொளத்தூர் பகுதி வியாபார சங்க தலைவர் கொளத்தூர் ரவி அவர்களும் பத்மநாபன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து அன்னதானம் வழங்கினர். மேலும் இந்நிகழ்வில் வேல்முருகன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் வேல்முருகன் நாடார் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்வினை ராஜேஷ் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. எத்தனையோ தலைவர் உண்டு இந்நாட்டில், எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில். இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, அத்தனையும் பெற்றவர் தான் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம்.
இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. கண்ணும் கருத்துடனே காக்கும் மனத்துடனே, கண்ணும் கருத்துடனே காக்கும் மனத்துடனே எண்ணும் தலைவர் எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. எல்லாருக்கும் உள்ளவர்தான் நம் தலைவர்.
இன்று நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த தின விழா, பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த தின விழா.
பொல்லாங்கு.
பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த தின விழாவை நாம் இங்கே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் பெருந்தலைவர் காமராஜருக்கு என்ன மரியாதை இருக்கிறது எனக்கு என்று தெரியவில்லை. தமிழ்நாடே என்று ஒரு உச்சம் பெற்ற ஒரு மாநிலமாக இருக்கிறது என்றால் அது பெருந்தலைவர் தான் அதற்கு காரணம் என்றால் மிகையாகாது. ஏழை எளிய மக்கள் படிக்க வேண்டும், அவர்கள் முன்னேற வேண்டும் என்று நினைத்த ஒரே தலைவர். ஆறாவது வரையும் படித்த அந்த தலைவர் எல்லோரையும் படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தார் என்றால் அவரை போன்ற ஒரு சிறந்த மனிதரை நாம் எங்கே பார்க்க முடியும்? குலக்கல்வி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதை எதிர்த்தார் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். அதன் பிறகுதான் அவர் முதலமைச்சரானார். இதே காங்கிரஸை சேர்ந்த, காங்கிரஸில் இருந்த முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள் குலக்கல்வி திட்டம் என்று கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை முறியடித்து தலைவர் காமராஜர் அதாவது முதலமைச்சராக ஆனவுடன் மிக சிறந்த முறையிலே அனைவரும் படிக்க வேண்டும், அனைவரும் படிக்க வேண்டும், அனைவரும் படிக்க வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தோடு செயல்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். படித்தவுடன் அவர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல தொழிற்சாலைகள் உண்டாக்கியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். படித்தவுடன் வேலை கொடுக்க வேண்டும். அதாவது ஒரு முறை நம்ம ஜனாதிபதியாக இருந்தார் அவர் வந்து தொழிலமைச்சராக இருந்தார். காமராஜர் பிள்ளை தொழிலமைச்சராக இருந்தார். அப்போ அவர் ஒரு ஒரு மீட்டிங்ல அவர் காமராஜருடைய புத்தகத்தை வெளியிடுறாரு. அவரு யாரு அந்த புத்தகத்தை எழுதுனது யாரு?
ஒரு திமுக அமைச்சராக இருந்த ஆலடி அருணா அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியே அந்த புத்தகத்தை எழுதி அதை வெளியிடுறாரு. அந்த வெளியிடுறது ஐயா வெங்கட்ராமன் அவர்கள். அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ராணிப்பேட்டை வழியா போயிட்டு இருந்தோம், நிறுத்து நிறுத்துனாரு வண்டியை. உடனே வண்டியை நிறுத்தணும். அப்போ வந்து நான் சொல்ல சொல்ல அவர் வெங்கட்ராமனுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு இருக்கும். அப்போ அவரு சொன்ன வார்த்தை, அப்போ ராணிப்பேட்டை வழியா போயிட்டு இருந்தோம், அங்க திடீர்னு நிறுத்து நிறுத்துனாரு, நிறுத்தினேன், நிறுத்த சொன்னேன் வண்டியை. இது நம்ம இடம் தானே, அது அவருக்கு தெரியல, அவன் நம்ம இடமா தான் இருக்கும், நம்ம இடம் இது, இந்த இடத்துல உடனே ஒரு தொழிற்பேட்டை உண்டு பண்ணினாரு. ஐயா, இருக்க தொழிற்பேட்டைகளுக்கே வேலைக்கு ஆள் இல்லை, நீ மறுபடியும் இங்க அங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கல இருக்கியா, நீ இது எப்படியா இது பண்ண முடியும்னு கேட்டேன். ஏ கிருத்தா, உனக்கு அறிவு இருக்கா? இந்த வருஷம் அஞ்சாவது படிச்சு இவ்வளவு பேர் வெளியே வருவான், எட்டாவது படிச்சு இவ்வளவு பேர் வெளியே வருவான், எஸ்எல்சி முடிச்சுட்டு இவ்வளவு பேர் வெளியே வருவான், பட்டப்படிப்பு படிச்சுட்டு இவ்வளவு பேர் வெளியே வருவான், அவங்களாம் வேலை கொடுக்கணும். அவன் வேலை கொடுக்கணும்னா அவன் படித்த தீவிரவாதி ஆயிடுவான், உடனடியாக அவனுக்கு வேலை கொடுக்கணும் என்று சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதை சொன்னது ஏன்னா வெங்கட்ராமன் சொல்றாரு, அந்த அளவு மக்கள் மீது, அதாவது என்ன செஞ்சா அதை வந்து வந்து இன்னைக்கு எவ்வளவு பேர் வேலை இல்லாம படிச்சுட்டு எவ்வளவு பேர் வேலை இல்லாம இருக்காங்க, அதை பத்தி எந்த அரசாங்கமும் சிந்திக்குதா? நாங்க ஆயிரம் பேர் வேலை கொடுக்குறோம், ரெண்டாயிரம் பேர் வேலை கொடுக்குறோம், தான் எவ்வளவு பேர் படிச்சான், இவ்வளவு பேர் படிப்பு இவ்வளவு பேர் படிப்பு விட்டு வரோம், வந்தவொடனே வேலை கொடுக்கணுங்கிற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும். ஆக இந்த மக்களை பற்றி மக்களை பற்றி மக்களை பற்றியே சிந்தித்த ஒரே தலைவர், தன்னுடைய வீட்டுக்காக அல்ல, தன்னுடைய வீட்டுக்காக அல்ல, இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து செயல்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவர்கள் என்றால் மிகையாகாது. அவருடைய பிறந்த தின விழாவை நாம் இங்கே மிக சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இளைஞர்களுக்கு எல்லாவித சக்தியும் பெருந்தலைவர் அவர்கள் கொடுக்க வேண்டும். பெருந்தலைவர் காமராஜ், பெருந்தலைவர் காமராஜ் என்றாலே ஒரு மாபெரும் சக்தி, மாபெரும் சக்தி இந்த இளைஞர்களுக்கு இருக்க வேண்டும். இந்த இளைஞர்கள் மேலும் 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 காமராஜருடைய பக்தர்களாக இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.
உங்க பேரு பொறுப்பு.
என்னுடைய பேரா? என்னுடைய பேர் பத்மநாபன். நான் பெரம்பூர் நாடார் சங்கத்துடைய தலைவர்.